Another one first one match இங்கே Kondraikadu versus Kaikurichi ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. அஞ்சு ஓவர், முதல் ஒரு over power play.
ஆடுமுனையில் பிரசாத், ஆடாமுனையில் பிரிய தர்சன் அவர்களை எதிர்கொள்ள
First over போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் பிரசாந்த். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் யங்ஸ்டர் பருதி. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு பருதி.
சிறப்பானதொரு பந்து வீச்சு,
பாலோட செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவாக ஆட்டாருங்க சுவிட்சுக்கு திரும்பி.
சிறப்பானதொரு அடி, ரிவர்ஸ் என்ற முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஃபீல்டர் வைக்கல, பவுண்டரி போயிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ரன்னை பவுண்டரியில் கொண்டு வராரு பிரசாந்த்.
சிறப்பானதொரு
பாலோட தேர்ட் ஒன் அகைன் சுவிட்ச் ஹிட். ஆனால் இந்த முறை பேட்டில் படல, விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல், டாட் பாலாக மாதிரி இருக்குது.
மீண்டும் ஒரு ரிவர்ஸ் முயற்சி,
பாலோட ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் ஆஸ்டாருங்க.
சிறப்பானதொரு அடி,
பவர் பிளேயில் எங்கெல்லாம் ஃபீல்டர் இல்லையோ அங்கெல்லாம் அடிக்கிறக்கான்னு சொல்லலாம். ஸ்டாப் பண்ணி போட்டாரா, போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
ஸ்ட்ரைட் திசையில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து ஒன் பவுன்ஸ் ஃபோர்.
மிட்டிகேட் ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல, பவுண்ட்ரி.
சிறப்பானதொரு அடி என்று தான் சொல்ல வேண்டும்.
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சுங்க.
சிறப்பானதொரு அடி, மின்ஃபீல்ட் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஓட்டத்தின் வாயிலாக
கூடுதல் எஃபர்ட் போட்டு பார்த்துருக்கலாம். ரெண்டு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ் திரும்பின மாதிரி அதுக்கப்புறம் மறுவினார். ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காங்க பருதி.
நல்லதொரு பந்து வீச்சு, டாட் பால்.
இந்த பந்து தான் இறுதின்னு போட்டிருக்காரு இந்த ஓவருக்கு. முதல் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க கொன்றைக்காடு.
புதுக்கோட்டை மாவட்டம்
செகண்ட் ஓவர் போட எங்கள் வினோத். ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு. பிகைண்ட் ஸ்டம்பில் விரட்டி போனால் ஸ்டாப் பண்ணிடலாம், ஏன்னா அவுட் ஃபீல்டு ஈரமாக இருக்குது. பாஸாக போயிட்டார் இளவரசு. ரெண்டு run.
சிறப்பானதொரு அடி, பேட்டின் விளிம்பில்
Second one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அங்கே விவேக் விரட்டி போனார், ஆனால் கேட்சை பிடிக்க முடியல.
சிறப்பானதொரு அடி,
சிங்கிள்.
ஆஃப் திசையில்
தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
சிறப்பானதொரு அடி, எக்ஸ்ட்ரா கவர் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து சிறப்பானதொரு அடி, ஆறு.
ஒரு இன்சைட் அவுட்டு, சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க. பவுண்ட்ரி ஆறா ஆறு போயிருக்கு.
இந்த மைதானத்தில் அடிக்கப்பட்ட முதல் ஆறு.
கவர்ஸில் ஒரு ஆறு அடிச்சிருக்காரு. I think இந்த டோர்னமெண்ட்டோட முதல் ஆறு பதிவு பண்ணுற பேட்ஸ்மேன் நீங்கள்.
சிறப்பானதொரு அடி,
Next one defence mind set, பாலுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணி ஆடி இருக்காரு.
சிறப்பானதொரு அடி,
ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ரெண்டாவது ரன் கால் பண்ணியிருக்காங்க. அவுட்டுங்க.
ஒரு ரன்கள், One wicket.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு wicket. Next one சுவிட்சிட்டுக்கான try, உடம்புல தான் பட்டிருக்கு. ரன் ஓடுறாங்களா? அந்த எண்ணில் குடு குடுன்னு ஃபாஸ்ட்டாக வந்துட்டார்.
சிறப்பானதொரு பந்து வீச்சு, ஒரு ரிவர்ஸ் முயற்சி,
ஆனால் ஸ்டெம்பில் அடிக்கலைங்க. நெக்ஸ்ட் ஒன் முன்னாடி இழுத்து போட்டார். எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா.
ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் என நழுவ ஓட்டத்தின் வாயிலாக அம்பயர் சிக்னல் ப்ளீஸ்.
அங்கே ஃபீல்டர் பால் வரைக்கும் வந்து மிஸ் பண்ணிட்டாரு அங்கே பிரவீன்.
கேட்ச் ஒன்று. இதற்கு அடுத்த ஆட்டமாக விக்கி தேவா
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட எங்கள் வெங்கடேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. குயிக்கராக ஒன்று ஓடுறாங்களா? அங்கே அடித்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
லெக் பைஸ் என்ற முறையில் ஓட்டத்தின்
உள்ளே போயிட்டாருங்க. பாலோட செகண்ட் ஒன் நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன்.
சிறப்பானதொரு பந்து வீச்சு, நோபால்.
ஸ்ட்ரைட்டாகவே மெயின் அம்பையர் தான் கொடுத்தாரு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா.
சிறப்பானதொரு அடி, வானுயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் தெளிவான கேட்சை பிடிச்சாலும் ஃப்ரீ ஹிட் அதன் காரணமாக விக்கெட் கன்சிடர் ஆகாது.
ஃப்ரீ ஹிட்.
ஃப்ரீ ஹிட் மட்டும் இல்லைனா இந்த பாலில் இந்த பேட்ஸ்மேனுக்கே ரெண்டு லைஃபு.
Next one low கெப்டாக நல்லா போட்டிருக்காரு இங்கே டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் செம்ம ஹைட்டு போயிருக்கு.
சிறப்பானதொரு மேலும் ஸ்ட்ரைட் திசையில் வானுயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் என்ற முறையில் அந்த விக்கெட்டை இழக்கிறார்கள்.
இதுக்கு முன்னாடி கேட்சை பிடிச்சிருந்தாரு. இந்த முறை என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். போஸ்டாருங்க நல்லா டேக்கான அந்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இந்த முறை கண்டிப்பாக பறி போகும்.
அடுத்த
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அங்கே பிரவீன் பின்னாடியே விரட்டி போனார்.
சிறப்பானதொரு தடுப்பாட்டம். கேட்ச் ஓடி அடிக்கப்பட்ட சிறப்பானதொரு கேட்ச்.
போஸ்டாருங்க கேட்சை. சூப்பர் டேக்கான் இங்கே பிரவீன் விரட்டி போய் போஸ்டாரு கேட்சை.
கேட்ச் என்ற முறையில் அந்த விக்கெட்டை இழக்கிறார்கள்.
அடுத்தடுத்த பால்ல அடுத்தடுத்த விக்கெட்டு. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சுதனோட விக்கெட்டும் ஃபர்ஸ்ட் பால்லே பறி போயிடுச்சு.
அவரின் இடத்தை நிரப்ப அடுத்த மட்டை வீச்சாளர்.
பாலோட ஹாட்ரிக் பால் விக்கெட் எடுக்கிறான்னு பார்க்கலாம். ஹாட்ரிக் விக்கெட்டு ஒரு ரெண்டே லோ கேப்டாக வந்துருச்சுங்க.
சிறப்பானதொரு பந்து வீச்சு, ரன் ஏதும் இல்லாமல் கீப்பரிடம் சென்றது.
டாட் பால் டாட் பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க கொன்றைக்காடு.
கைக்குறிச்சி அணி
ஃபோர்த் ஓவர் போட எங்கள் மணி கீப்பர் அப் டு போயிட்டாரு. தட்டி விட்டு சிங்கிள் வர்றாங்கன்னு பார்த்தா அந்த எண்ணில் அடிக்கிறாரா, அதுக்கு முன்னாடி ஓடிடுவார் குழுக்குன்னு.
சிறப்பானது ஒரு தடுப்பாட்டம்.
Dot ball.
Dot ball.
Second one chance for சரியான ஹைட்டு போயிருக்கு.
சிறப்பானது அடி.
அங்கே விக்கெட்டுக்கு வாய்ப்பா போஸ்டாருங்க.
ஸ்ட்ரெயிட் திசையில் வானுயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நல்ல ஒரு அடி என்றுதான் சொல்ல வேண்டும்.
நல்லா take and keeper up to போய் விக்கெட்டாக மாற்றிட்டாருன்னு சொல்லலாம். தெளிவான இடத்துல போட்டிருக்காரு bowler Mani.
Catch.
Third one defence mind sir. பாலை தலைக்கு மேலே தூக்கி விட்டு ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
சிறப்பானதொரு தடுப்பாட்டம். ஸ்ட்ரெயிட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
அங்கே சியால் இருந்தார். விக்கெட்டுக்கு வாய்ப்பாக போட்டு அடிச்சிட்டாங்க.
ஒரு ரன்கள் விக்கெட் என்றபடி கௌரவிக்கப்படுகிறது.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் ஃபீல்டர் கொஞ்சம் தாங்க டைவ் அடித்து பார்த்தாரு, ஆனால் பிடிக்க முடியல.
சிறப்பானதொரு தடுப்பாட்டம்.
அங்கே மிஸ்ஃபீல்ட், அதன் காரணமாக ரெண்டாவது ரன்னுக்கான ட்ரை.
மிடான் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஓட்டத்தின் வாயிலாக ஒரு ரன்கள் விக்கெட்.
இதையும் ரன் அவுட்டாக மாற்றுறாங்களா? ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டுங்க. பேக் டு பேக் மூணாவது விக்கெட்டு ரெண்டு ரன் அவுட்டாக மாறி இருக்கு.
அடுத்தடுத்து ரன் அவுட் வாயிலாக விக்கெட் இழந்து வருகிறார்கள் கொன்றைக்காடு அணி.
அதில் போன பால் ஒரு வீடு விக்கெட்டுக்கு வாய்ப்பாக டைவ் அடித்து பார்த்தாருங்க.
சிறப்பானது ஒரு தடுப்பாட்டம்.
What and எஃபோர்ட் அங்கே விவேக்கிட்ட இருந்து, பட் பிடிக்க முடியல கேட்சு.
பேட்டின் விளிம்பில் பெற்று ஓட்டத்தின் வாயிலாக ஒரு ரன்கள் மட்டும்.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
சிறப்பான ஒரு அடி.
கேட்சுக்கு போயிடுறாரா?
ஸ்கொயர் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து ஓட்டத்தின் வாயிலாக
இதை விரட்டி போனார். ஒன்று ரெண்டாவது ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இரண்டு ரன்களை கடந்தது.
ஓட்டாங்க ரெண்டு ரன்.
சிறப்பான ஆட்டத்தின் கடைசி ஓவர் ஐந்தாவது ஓவரை
நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட வெங்கட் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக் அண்ட் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு. குட் கேட்ச் என்ற முறையில் மேலும் ஒரு
செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் அங்கேயும் ஃபீல்டர் இருக்காங்க, பிடிச்சிட்டாருங்க.
சிறப்பான ஒரு அடி. மிட் விக்கெட் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் என்ற முறையில் மேலும் ஒரு விக்கெட்டை இழக்கிறார்கள் கொன்றைக்காடு.
எக்கச்சக்க விக்கெட்டை இழந்துக்கிருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே அடுத்தடுத்த பாலில் நிறைய குயிக்கராக விக்கெட்டை இழக்கிறாங்க.
சிறப்பானது ஒரு பந்து வீச்சு.
பாலோட தேர்ட் ஒன் அகெயின் ஒரு விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கேட்சை பிடிச்சா ஹார்ட்டி விக்கெட்டாக இருந்திருக்கும். ஆனால் பிடிக்க முடியாது, கொஞ்சம் முன்னாடி தான் குத்திருச்சு.
சிறப்பானது அடி.
நல்லா ட்ரை ஃபீல்டர்கிட்ட இருந்து ரெண்டு ரன். ஃபிஃப்த் ஒன் அங்கே விக்கெட்டாக மாற்றிட்டாங்க. விக்கெட்.
பாலோட ஃபிஃப்த் ஒன்
சிறப்பானது ஒரு பந்து வீச்சு.
விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கையில் வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால். இதையும் விக்கெட்டாக மாற்றினா ஆல் அவுட் ஆவாங்க. எஸ், ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க. இதோட எங்கள் மேட்ச் முடிவுக்கு வந்திருக்கு.
மேலும் ஒரு விக்கெட் ரன் அவுட் வாயிலாக.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்
இது கொஞ்சம் சுத்தம் செய்வதற்கு அன்போடு அழைக்கிறார்.
அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி நாலு அடிக்கணும். மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ போன மேட்ச்சு அஞ்சு ஓவருக்கு இருபத்தி எட்டும் பந்து போட்டு மேட்ச் ஜெயிச்சிருந்தாங்க.
நாணய சுழற்சி விக்கி அணி தலைவர்.
ஸோ டிஃபன் பண்ணியிருந்தாங்க. பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்கன்னு. ஓனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிள் இருக்க போகிறது பருதி, நான் சைக்கிளாக சுரேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் சுதன் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். எங்கள் மேட்சை செகண்ட் இன்னிங்ஸை ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் படலை, கீப்பரும் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஸ்டெம்பில் படலைங்க. சிங்கிள். ஃபர்ஸ்ட் பால் பைசில் சிங்கிள். செகண்ட் ஒன் தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கன். ஃபர்ஸ்ட் பால்லே சுரேஷனோட விக்கெட் இங்கே எடுக்கிறாரு சுதன். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே ஃபாரின் ரிட்டர்ன் விவேக் சென்சிபிளாக தட்டி விட்டுருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள் அவருக்கான ஃபர்ஸ்ட் பாலில். ஃபோர்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டை தாண்டி போய்க்கிறதுக்கு சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருந்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ரெண்டு ரன். பாலோட next one full toss ball சூப்பராக ஆனாருங்க. பாலுக்கு ரியாக்ட் பண்ணி தெளிவானார். பால் வந்த பக்கமாக ஒரு பவுண்டரி அனுப்பத்தா. செகண்ட் இன்னிங்ஸ்க்கான ஃபர்ஸ்ட் பவுண்டரி எங்கே பதிவு பண்ணுறாரு பருதி. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட last one more chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கையிலே போய் லேண்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம்.
சிறப்பான ஒரு அடி. மேலும் ஒரு விக்கெட்.
கவர்ஸ் ஃபீல்டரை கிளியர் பண்ண பார்த்தாரு, டைமிங் கிடைக்கல. ஸ்லோயர் அதன் காரணமாக இங்கே விக்கெட் எடுக்கிறாரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு கொன்றைக்காடு அணிக்காக.
முதல் ஓவருக்கு எட்டு ரன் அடிச்சிருக்காங்க.
முதல் ஓவருக்கு எட்டு ரன்கள்.
ஆனால் ரெண்டு விக்கெட்டை இழந்துட்டாங்க கைக்குறிச்சி.
அதற்காக இழந்த விக்கெட்.
ரிமைனிங் இருக்க இருபத்தி நாலுக்கு இருபத்தி ஆறு. செகண்ட் ஓவர் பட எங்கள் செல்வா ஃபர்ஸ்ட் ஒன்
சிறப்பானது ஒரு தடுப்பாட்டம்.
கேப்பில் ட்ரை வாட்டு ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா?
மிட் ஆஃப் திசையில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து ஓட்டத்தின் வாயிலாக இரண்டு.
ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க எப்போவுமே ரன்னிங்கில். சான்ஸ் ஃபார் பிடிச்சி அடிக்கலைங்க. கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க ரெண்டு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு.
சாரி ரிஸ்கி எடுத்து ஓட்டாங்க ரெண்டு.
சிறப்பானதொரு
பேக் டு பேக் மூணு வைடு. அங்கே பவுலர் சேஞ்ச் ரிமைனிங் இருக்க பால் போட
பவுலர் சேஞ்ச்.
சுவிட்சுக்கான ட்ரை உடம்புல பட்டிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறப்பானதொரு ரிவர்ஸ் முயற்சி, பேட்டில் படாமல் லெக் பைஸ் என்ற முறையில் ஒரு ரன்கள்.
பிரசாந்த் பாஸ்ட்டாக போனார், அதுக்கு மேலே பாஸ்ட்டாக ஓட்டாருங்க விவேக். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு ஆட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதுவும் single.
சிறந்த
Next one super delivery dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. இதையும் சிங்கிளாக மாற்ற ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு.
அங்கே அடித்து பார்த்துருக்காரு, போயிட்டாருங்க.
ஓடி எடுக்கப்பட்ட ஒன்று.
ஒன்று பவுலர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாவது ரன்னாவும் இதை மாற்றுவாங்க.
அங்கே பந்து வீச்சாளர் ஒரு கவனக்குறைவால்
ஓட்டாங்க ரெண்டு ரன்.
Next one சுவிட்சுக்கான ட்ரை, இதுவும் படலை, உடம்புல பட்டதை சிங்கிளாக மாற்றிட்டாங்க.
Good ball. Reverse முயற்சி. அதிக உணவு வந்துருச்சு, வந்து சாப்பிட்டு போங்க.
ரெண்டு ஓவருக்கு பதினெட்டு, ரிமைனிங் இருக்க ரெண்டு ஓவருக்கு பதினாறு, சாரி மூணு ஓவருக்கு பதினாறு அடிக்கணும்.
கட்டாயம்
தேர்ட் ஓவர் படா ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட சுதன் சுவிட்சுக்கான ட்ரையாக இருக்கும்னு நினைக்கிறேன். சுவிட்ச் திரும்பி அடிச்சிருக்காரு, ஃபாஸ்ட்டாக போணுச்சு, அதன் காரணமாக சிங்கிளோட தான் ஸ்டாப் ஆகிறாள்னு பார்த்தா ரெண்டாவது ரன்னுக்கான ட்ரை ஓட்டாங்க இங்கே.
குட் ஷாட். சுவிட்ச் முறையில் ஒன்று தடுமாற்றத்துடன் இரண்டு. அற்புதமான ஒரு
நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டுச்சு, சிங்கிளாக மாற்றுறாங்களா டாட்டா மாற்றிருக்காங்க.
Dot ball.
Next one பலார்னு அடிச்சாரு, அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாருங்க, போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி.
சிறிய ஒரு தடுமாற்றத்துடன் நான்கு நிர்ணயிக்கப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டார், dot ball. Next one behind the ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு, நேருக்கு நேர் தான் முட்டி போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? நான் ஸ்ட்ரைக்கர் பாஸாக இருந்தார், ஸ்ட்ரைக்கர் வந்துடுறாரா?
good shot.
வந்துட்டாங்க இங்கே ரெண்டு ரன். மூணாவோட லாஸ்ட் ஒன் மோர். பவுலருக்கு பக்கத்தில் தட்டி விட்டு இதையும் சிங்கிளாக மாற்றிட்டாங்க.
Good defence. பனிரெண்டு பந்துகளுக்கு எஞ்சியுள்ள பனிரெண்டு பந்துகளுக்கு ஏழு ஓட்டங்கள் எடுத்தால்
மூணு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க பன்னெண்டுக்கு ஏழு. நெக்ஸ்ட் ஒன் பிகைன் த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு, சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருதா?
சிக்ஸ்.
ஆறு போயிருக்கு. ஆறோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க எங்கள் க கைக்குறிச்சி. மூணாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
லாஸ்ட் மேட்சுக்கான man of the match Sibi Venkat ரெண்டு ஓவர் போட்டு ஆறு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து நாலு விக்கெட் எடுத்திருந்தார். அவரோட பர்ஃபார்மன்ஸ் பவுலிங்கில் துண்டாக இருந்துச்சு. அதன் காரணமாக தான் ஸ்கோர் போன ஃப்ளோ கம்மியாகி அவங்க ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். எங்கள் பவுலிங்கில் கரெக்டாக இருக்கும்ண்ணா. அதே மாதிரி அந்த கிஃப்டோடு சேர்த்து ஒரு வாட்சும் கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள்.